அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், குலதெய்வம் வீட்டுக்கு வராமல் பிறர் கட்டி வைத்திருந்தால் அந்த கட்டு உடையவும், வேறு பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அந்த பாதிப்புகள் உங்களை விட்டு நிரந்தரமாக ஓடவும் உதவக்கூடிய குலதெய்வ அனுகிரகத்தை உங்களுக்கு முழுமையாக தரக்கூடிய பூஜை முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குலதெய்வம் ஒருவருக்கு முழுமையான அனுகிரகத்தை கொடுக்கும் பொழுது செல்வச் செழிப்பு, குடும்ப நலம், எல்லா காரியங்களிலும் தடையில்லாமல் இருப்பது, இது போன்ற பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் ஒருவருடைய குலதெய்வத்தை யாராவது ஏதாவது உள்நோக்கத்திற்காக கட்டி வைத்திருந்தால் இது அனைத்தும் தலைகீழாக மாறிவிடும். குறிப்பாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு, வீண் குழப்பங்கள், மருத்துவ செலவு, தேவையில்லாத பணவிரயம், எந்த காரியத்தை எடுத்தாலும் நஷ்டம் அல்லது தடங்கள், இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இவ்வாறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் நாம் சொல்லுகின்ற பொருட்கள் உங்களுக்கு கிடைப்பதாக இருந்தால் அவற்றை பயன்படுத்தி முழு பலனையும் நீங்கள் பெற முடியும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நாம் சொல்லுகின்ற பொருட்கள் அனைத்தையும் சேர்த்து வைத்து வீட்டில் தூபமாக போடும் பொழுது உங்களுக்கு குலதெய்வ கட்டு இருந்தால் அது உடைந்துவிடும். பிறர் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் வகையில் செய்திருந்தாலும் அந்த பிரச்சனைகளும் நிரந்தரமாக தீர்ந்துவிடும். இதை செய்வதற்கு மல்லிகைப்பூ, சம்பங்கிப்பூ, வசம்பு, கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, பிச்சிப்பூ, கருஞ்சீரகம், குக்கல், காய்ந்த யானை சாணம், ஏரலிஞ்சில் விதை, மரமஞ்சள், மருதாணி விதை, தூய படிகாரம், வெள்ளை குங்கிலியம், சென்னாயுருவி, வெண்கடுகு, வலம்புரி இடம்புரிக்காய் இவற்றுடன் தூய்மையான பால் சாம்பிராணியையும் சேர்த்து வைத்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அமாவாசை தினத்தில் இந்த பொருட்களை சேர்த்து சாம்பிராணி கலவையாக மாற்றி வைத்து அமாவாசை தினத்தன்று இரவு உங்கள் குலதெய்வத்தை வேண்டி சுத்தம் செய்யப்பட்ட வீட்டில் அனைவரும் குளித்து முடித்த பிறகு இரவு நேரத்தில் 8 மணிக்கு மேல் குலதெய்வத்திற்கு உண்டான படையல் உணவுகளை தயார் செய்து, இந்த படையல் உணவுகளானது கண்டிப்பாக முதல் முறை செய்யும் பொழுது, அதுவும் அமாவாசை என்று செய்தால் சைவ உணவாக மட்டுமே இருக்க வேண்டும். அவ்வாறு சைவ உணவு செய்து குலதெய்வத்தை நினைத்து ஒரு பானையில் மஞ்சள் கலந்த பச்சை அரிசியை கொட்டி நிரப்பி வைத்து அதன் மீது தேங்காய் வைத்து கும்பம் போல் செய்ய வேண்டும். இதில் மாவிலை வைக்க வேண்டியதில்லை. இவ்வாறு வைத்த கும்பத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பிறகு இளநீர் கண் திறந்து வைத்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய படையலுக்கு அவல் கடலை, தேங்காய் பழம் இவற்றையும் கூட வைத்து நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த தூபப்பொடியை, அதாவது சாம்பிராணி கலவையை வீடு முழுக்க புகைப்படும்படி நன்றாக நெருப்பில் போட்டு வீடு முழுக்க காட்ட வேண்டும். அவ்வாறு காட்டும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் யாராவது குலதெய்வத்தின் பெயரை தொடர்ந்து 21 முறை கூறி அழைக்க குலதெய்வம் கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்கு வரும். இதை செய்து முடித்த பிறகு நீங்கள் அனைவரும் குலதெய்வத்திற்காக படைத்து வைத்திருக்கக்கூடிய படையல் உணவிலிருந்து ஒவ்வொரு கைப்பிடியாவது உணவை எடுத்து எல்லோரும் சாப்பிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மாந்திரிக வேலைகள் எதுவாக இருந்தாலும் தடைபட்டுவிடும். குலதெய்வம் வீட்டிற்குள் வந்து உங்களுக்கு அருள் புரிய ஆரம்பித்துவிடும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் இந்த தூபம் போட உதவக்கூடிய சாம்பிராணி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.